ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மசால் வடை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து கடலப்பருப்பை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதோடு சேர்த்து நம்ம முருங்கைக்கீரை செய்ய முருங்கைக்கீரை சேர்த்து செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம கடலப்பருப்போட இந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து செய்ய போகிறோம். ஓகேங்களா? அந்த கடலப்பருப்பை வந்து நம்ம கொர கொரப்பாக கொஞ்சம் அடித்து எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சு இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், கொர கொரப்பாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எடுத்து வச்சதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு அதில் வந்து சோம்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கிட்டு அதோடு சேர்த்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் உடம்புக்கு. வயிறு வந்து வலிக்காது, வயிறு பொறுமல் கொடுக்காது. பருப்பு வந்து கொஞ்சம் வந்து வயிறு வந்து கொஞ்சம் மந்தாரம் கொடுக்கும். அதனால இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இஞ்சி சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அதோட முருங்கைக்கீரையும் சேர்த்துருக்கோம். நம்ம அந்த எடுத்து வச்சுருந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து அதோட நல்லா போட்டு பிணைஞ்சிக்கலாம். நல்லா போட்டு பெரட்டி பிசைஞ்சு வச்சுக்கலாம். அந்த உப்பு போய் எல்லா பக்கமும் செட் ஆகுற மாதிரி கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செட் ஆகுற மாதிரி பிணையிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா பிணைஞ்சிக்கிட்டு அந்த கீரை எல்லாமே நமக்கு ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? வந்ததுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சா தான் வந்து நமக்கு வடை போட்டாலும் உடையாமல் வரும். நம்ம காயறதுக்கு முன்னாடி போட்டோம்னா வடை வந்து கொஞ்சம் விரிசல் கொடுக்கும், உடையும், முருங்கைக்கீரையெல்லாம் உதிரும், அந்த மாதிரி பண்ணும். நம்ம வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள் வடை. அந்த மாவில் வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கதை நம்ம எண்ணெயில் போட்டுக்குவோம். காஞ்சதுக்கு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டதுமே பாருங்கள் எப்படி மேலே மேலே எந்திரிச்சு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரணும். அடியிலே இருந்துச்சுனாக்கும் அப்படியே பிடிச்சிக்கும், சட்டியில் பிடிச்சிக்கும், வடை உடையும். இந்த மாதிரி வந்து நல்லா நம்ம எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் போட்டோம்னா தான் வடை பார்க்கவே சூப்பராகவும் இருக்கும், உடையாமையும் இருக்கும். ஓகேங்களா? அதனால நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுவோம். நான் நான் ஊற்றி நம்ம இப்போ நான் ஊற்றி வச்சுருக்க எண்ணெயில் வந்து ஒரு அரை லிட்டர் கிட்ட ஊற்றிருக்கேன். அதில் வந்து எட்டு வடை ஒம்பது வடை கிட்ட போடலாம். நம்ம ஒரே ஒரே இதில் வந்து ஒரே சட்டியாக போ போட்டு எடுக்கலாம். ஒம்பது வடை போட்டிருக்கேன் நான் இதுக்குள்ளே. பாருங்கள் எப்படி வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட வடை உடையாதுங்க. எப்படி வேகுது பாருங்கள். இப்போ என்ன செய்யுங்கன்னா ஒரு சின்ன கம்பியாக எடுத்துக்கோங்க. கம்பி எடுத்து பரட்டி விடுங்க. எடுத்ததுமே கரண்டியை விட்டிங்கன்னாக்கும் உடையும் வடை. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். கம்பி எடுத்து பரட்டி விட்டிங்கன்னாக்கும் உங்களுக்கு வடை உடையவே உடையாது. எப்படி இருக்குது பாருங்கள் வடை. கொஞ்சமாவது முருங்கைக்கீரை உதிர்ந்துருக்கா பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஜார்னி கரண்டியை விட்டோம் அப்படின்னாக்கும் வடை எதுவுமே ஆகாது, நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள் உடையாமல் எப்படி முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள் வடை. சூப்பராக இருக்குங்களா? நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கா?
இப்போ நம்ம வந்து இந்த வடையை எடுத்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். எப்படி செவந்திருக்கு பாருங்கள். நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். வடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.